அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு வெள்ளிக்கிழமையில் பெருமாள் தாயார் வழிபாடு மனதிற்கு நிம்மதி, சந்தோஷம், தேகாரோக்கியத்தில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. வக்கர சனியால் தொண்டை பகுதி, பற்கள் பகுதி சளி தொந்தரவு கவனம். வார்த்தைகளில் கோபம் வேண்டாம். குடும்பத்தில் வேலையாட்கள் விஷயத்தில் சிறிய கோபதாபங்கள் பெரிய அளவு கஷ்டத்தையோ பெரிய அளவு சங்கடத்தையோ ஏற்படும். தொழில் ரீதியாக இருந்த பாதிப்புகள் படிப்படியாக நிறுத்தும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் அதிக மேன்மை அடையக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம் தனுசுக்கு ஏற்படும். வண்டி வாகன மாற்றங்கள் மனதிற்கு சந்தோஷம். குடும்பத்தை விட்டு உத்தியோக நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபாரம் நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக ஏதாவது பிரிவுகள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் தரும். தொழிலில் காணப்படக்கூடிய சிக்கல் தீர தீர மனதில் தெளிவும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் அற்புதமாக பெறுவீர்கள். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். குடும்பத்தில் சுபவிரய பிராப்தம் ஏற்படும். குடும்பத்தில் புது வரவுகளுக்கு உண்டான ஆச்சரியம் ஏற்படும். பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருப்படும். வெளியிடமும் உத்தியோகமோ தொழிலோ எந்த இடத்திலும் வார்த்தைகளில் மட்டும் கவனம்.